திவ்யஞ்சூடாமணிந்ததௌ. இந்த சூடாமணி என்னுடைய கல்யாண காலத்திலே எனக்கு அளிக்கப்பட்டது, அதை ராமனிடத்திலே நினைவு கொண்டு கொடு என்று தன்னிடத்திலே வஸ்திரத்திலே முடித்து வைத்த அந்த சூடாமணியை கொடுத்து சுவாமி கண்ணிலே ஒத்திக்கொண்டு அங்கிருந்து விடை பெற முடியாமல் பெற்றுக்கொண்டு அங்கிருந்து வெளியே வந்து ஊருக்கு போவதற்கு பதிலாக ஒரு யோசனை பண்ணினார். இந்த ஊரை பார்க்க வேண்டும். காரியே கர்மணி சந்நிஷ்டே யோ பகூன்யபி சாதயேதி பூர்வகாரிய அவிரோதேன சகாரியம் கர்த்துமர்ஹதி என்று நினைத்து எஜமானனுடைய காரியத்துக்கு விரோதம் இல்லாமல் ஒரு தூதன் எஜமான காரியத்துக்கு அனுகூலமான பல காரியங்களை செய்யலாம், எஜமானன் சொல்லாத போனாலும் செய்யலாம் என்று இருப்பதனால் அசோகவனத்தை முறித்து அழித்து எரிக்க ராவணன் அவனுடைய சேனைகளை எல்லாம் அனுப்ப பஞ்ச சேனாதிபதிகள், மந்திரி குமாரர்கள், ஜம்புமாலி, அக்ஷகுமாரன் அத்தனை பேரையும் காலால் வச்சு தேய்ச்சி வதம் பண்ண இந்திரஜித்து என்ற மூத்தவனே வர தேவேந்திரனையே கட்டி பிடிச்சு ஜெயித்தவனான இந்திரஜித்து இந்த ஆஞ்சநேயனை ஒன்றுமே பண்ண முடியாமல் கடைசியிலே பிரம்மாஸ்திர பிரயோகம் பண்ணி அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு அடிபடாமல் தப்பினவர் தன் குரு பிரம்மா என்று அவருக்கு மரியாதை செலுத்துவதற்காக மயங்கி விழுந்தது போல் விழுந்தார். கொண்டு போனான் இந்திரஜித்து. ராவணனுடைய தர்பாருக்கு எதிரே நின்றார். முதலிலே பார்த்தான், யாரோ வந்திருக்காளே, யார்? நந்தி பகவான் நினைச்சான். தனக்கு எதிரே அலட்சியமாய் நிற்க முடியாத ஒரு வானரம். டே ராவணா, உனக்கு புத்தி சொல்றேன், யார் தெரியுமா ராமச்சந்திரமூர்த்தி? யார் தெரியுமா? பரமாத்மா. சத்தியம் ராட்சத ராஜேந்திர மனுஜாதிபா ராமதாசஸ்ய தூதஸ்ய வானரஸ்ய விசேஷதா. ராமசாமி தூதனானடா அடட ரவண அடடலங்க ராமசாமி தூதனானட மாமல தலை மாதலும் கைலாதலும் ரிஷிகேசனும் மறைந்து நின்று சந்தன நலட புறமே நின்று வந்தன நலட ராமசாமி தூதனானட. பிரம்மஸ்வயம்புச்சதுரானனோவா இந்திரோ மகேந்திர சுரநாயகோவா ருத்ரஸ்திரிநேத்திரஸ்திரிபுரந்தகோ வாத்ராதும் ந சக்தா யுதி ராமவத்யம். ராமனுடைய பெருமை பரமாத்மா என்று உணரவில்லை என்றால் படிச்சதனுடைய படிப்பு என்னடா அர்த்தம் என்று ஏசி பேசுகிற பொழுது ராவணன் கோபத்தோடு கொல்லுங்கள் வானரத்தை என்றான். கொல்ல வந்திருக்கிற பொழுது விபீஷணன் எழுந்திருந்து கொல்லக்கூடாது, தூதன் அவனை மானபங்கப்படுத்தலாம் என்ற பொழுது வாலில நெருப்பு வைங்கள்.
வாலில நெருப்பு வைக்கிற போது இவருக்கு சுடவே இல்லை. ஏனென்றால் இவருடைய தகப்பனார் வாயு பகவானும் அக்னி பகவானும் பரம சிநேகிதர்கள். ஆகாச மார்க்கத்திலே பாய்ந்தார். நாலு பரத்திலே லங்காபுரியை கொளுத்தி எரிஞ்சார். ஊரெல்லாம் பத்தி எரிகிறது. அப்படி எரிகிற பொழுது ஆகாசத்திலே தேவர்கள் கொண்டாடுகிறார்கள். என்ன தைரியம், என்ன சாகசம் அப்பா உனக்கு, யாரும் செய்ய முடியாத காரியத்தை செய்கிறாயே என்று. ஆனால் இவர் உள்ளுக்குள்ளே வருத்தம், அவசரப்பட்டு விட்டேனே, அவசரப்பட்டு விட்டேனே, இந்த லங்கையை கொளுத்தி விட்டேனே, இந்த இடத்துல தானே எங்க சீதா தேவி இருக்கிறாள், அவளுக்கு என்ன ஆபத்து வந்ததோ என்று ஓடி பார்க்கிறாள். நான் பதிவிரதை, என்னுடைய தினம் எண்ணமெல்லாம் ராமனிடத்திலே இருக்கும் என்பது சத்தியமானால் சீதோ பவஹனுமதா, அக்னி பகவானே கொளுத்தாதே. இப்படி சீதாதேவி சொல்ல ரெண்டு பேரும் ஓடி வந்து பார்க்கிற பொழுது, அம்மா தாயே ஒன்றுமில்லையே, அப்பா உனக்கு ஒன்றுமில்லையே. உத்தரவு பெற்றுக் கொண்டு புறப்படுகிறார். லங்கையை தாண்டி கொண்டு போகிறார். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தாண்டி வந்து நிற்கிறார். வானரங்களுக்கு கண்டேன் சீதைங்கிற பொழுது வானரங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி அதுகள் ஆனந்தம் தாங்காமல் பக்கத்தில் இருக்க மதுவனத்தை அழித்து மதுவனத்தில் இருக்க மதுவை உண்டு கழித்திருக்கிற பொழுது அவல்காரன் நேர புறப்பட்டு நேர சுக்ரீவனிடத்துல வந்து தெரிவிக்கிற சமயத்தில் சுக்ரீவன் ஹனுமான் சீதையை கண்டுவிட்டான் என்று செய்தி சொல்ல வானரங்கள் திரும்பி வருகிற எதிரே வருகிற அத்தனை பேரையும் பார்த்து, எங்கே சீதை, கண்டேன் சீதையை, கண்டேன் சீதையை என்று சொல்லி ராமனிடத்திலே அந்த செய்தியை சொல்ற பொழுது ராமன் ஆனந்த பாஷ்பம் உதிர்த்து அந்த சூடாமணியை பார்த்து பரவசம் அடைஞ்சு, ஆஞ்சநேயா உன்னை போல் எனக்கு ஒரு உபகாரம் பண்ணக்கூடியவன் யாரும் இல்லைடா, உன்னுடைய பெருமையை நான் இருக்கேன் என்கிற பொழுது தேவியினுடைய தபசை எடுத்து வர்ணித்து அந்த இடத்துல எல்லா பெருமையும் நிறையும்படியாய் பேசும்படியான அந்த ஆஞ்சநேயனுக்கு என்ன செய்யலாம் என்கிற பொழுது தேவியினுடைய பெருமையை நினைத்து பகவான் ததோ மாயா வாக்பிரதீன பாஷிணா சிவாபிரிஷ்டாபிரபிப்பிரசாதிதா ஜகாம சந்திம் மம மைதிலாத்மஜ தவாபி சோகேன ததாபிபீடிதாம். சுந்தரகாண்டத்திலே ஆஞ்சநேயனுடைய பெருமை, இதை கேட்கிறவர்களுக்கு சகலமான பாக்கியத்தையும் ஆஞ்சநேய சுவாமி கொடுக்கிறார். ஸ்ரீ ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா ஆஞ்சநேய சுவாமி ஜெய.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதன் கரோகரா.